தரிசனம் வேணும் பிள்ளைகளுக்கு. வாழ்க்கையை குறித்த ஒரு தரிசனம். அப்படின்னா I am sorry to say this, இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு என்ன தரிசனம்? ஆண் பிள்ளையா இருந்தால் ஒரு பொண்ணை லவ் பண்ணணும், பொம்பளை பிள்ளையா இருந்தால் ஒரு பையனை அவங்களுக்காகவே உருகி உருகி சம்பாதிக்கணும், சம்பாதிக்கிற காசை அவங்களுக்காகவே செலவு பண்ணணும், இரவும் பகலும் அவங்களுக்கே டெக்ஸ்ட் பண்ணணும். அப்புறம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா சோர்ந்து போய் உட்காந்துக்கணும். கல்யாணம் கட்டி எல்லாரும் கல்யாணம் கட்ட தான் போகிறோம், எல்லாருக்கும் குழந்தை பிறக்க தான் போகுது, எல்லாரும் அது ஒன்று, it's a part of life. ஆனால் பிள்ளைங்களுக்கு டார்கெட்டே என்னவாயிடுது? இல்லை இல்லை இல்லை. பெற்றோரை கேட்குற உங்களுக்கு பிள்ளைகளை குறித்து என்ன தரிசனம்? டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அவனாகணும், இவனாகணும், கண்டிப்பாக ஆகணும். அதுக்கு முன்னாடி ஒரு பிரைமரி பர்பஸ் என்ன தெரியுமா? முதல்ல ஆண்டவரோட இருக்கணும், கர்த்தரால போதிக்கப்பட்டிருக்க வேண்டும். எப்படி இருக்கணும் என் பிள்ளை? ஒரு வேதனையான காரியம், ரொம்ப ஆண்டவரோட நடக்கிற தாய்மார்கள் கூட பிள்ளைக்கு எக்ஸாம்ன்ட்டு சர்ச்சுக்கு வர வேண்டாம், நீ உட்கார்ந்து படின்னு வீட்டில் விட்டு பூட்டிட்டு வர்றாங்க. படிப்பை விட ஆண்டவர் முக்கியம். ஆண்டவர் இல்லாத படிப்பு வேஸ்ட், ஆண்டவர் இல்லாத பதவி வேஸ்ட், ஆண்டவர் இல்லாத பணம் வேஸ்ட், ஆண்டவர் இல்லாத கௌரவம் வேஸ்ட். பயங்கரமான ஒரு பணக்கார ஒரு ஒரு செய்தி துணுக்கு விளக்கமாலாம் சொல்ல முடியாது. சமுதாயத்துல உயர்ந்த அந்தஸ்துல வாழ்ந்த ஒரு மனுஷன் ஐம்பது வயது வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப நேர்த்தியா கொண்டு போனவர். ஒரு மனைவி, ரெண்டு பிள்ளைகள், எல்லாருக்கும் தெரிஞ்ச அளவுக்கு அந்த அவர் வாழ்ந்த சமுதாயத்துல பேர் பெற்ற மனிதன். மொபைல்ல தற்செயலா ஒரு ஆப், அதுல ஒரு வெப்சைட், அதுல வந்து ஒரு ஒரு அழகான ஒரு பெண், அவளோட சும்மா சேட் பண்ணலாம், சும்மா ஜாலிக்கு சேட் பண்ணலாம், ஒன்றும் இல்லை, நமக்கு ஒரு டைம் பாஸ். ஐம்பது வயசு வரைக்கும் ஒழுக்கமாக வாழ்ந்த மனுஷன் சும்மா அந்த பொண்ணு கூட சேட் பண்ணலாம். அப்புறம் அவருக்கு ஆசை வந்துருச்சு, சும்மா ஒரு நாள் வேணா அவங்களோட போய் இருக்கலாம். என்ன நடந்தது தெரியுமா? விபச்சாரத்தோட மட்டும் முடியலை, அவங்க கொடுத்த ஏதோ ஒரு பானம் இவருக்கு சுயநினைவில்லை. இவருடைய car, costly mobile, watch, jewel, சொல்ல போனால் உள்ளே போட்டிருக்கிற பனியன் ட்ரெஸ்ஸோட மட்டும்தான் இருக்கிற மாதிரி மொத்தத்தையும் அந்த பெண் அள்ளி கொண்டு சென்றாள். இப்போ என்னன்னா, முதலாவது இப்படிப்பட்ட ஒரு அருவருப்பான பாவத்துக்குள்ள போனது ஒரு அவமானம், எல்லாத்தையும் இழந்தது, கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியல, வெளி அந்த ரூமை விட்டு வெளியே வர முடியல, மனைவியை ஃபேஸ் பண்ண முடியல, பிள்ளைய ஃபேஸ் பண்ண முடியல, சமுதாயத்துல அவ்வளோ மரியாதை, இவருக்கு கீழே அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவமானம் தாங்க முடியல, தூக்கு போட்டுக்கிட்டு தொங்குற நிலைமை. இவ்வளவு நாள் நேர்த்தியாய் ஒழுக்கம், அவருக்கு ஆண்டவரை தெரிஞ்சவர்லாம் இல்லை, அவர் உலகத்து மனிதர். இப்ப ஏன் ஒரு தடுமாற்றம் வாழ்க்கையில?
ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சொல்றேன், வாழ்க்கையை குறித்த தரிசனம் நமக்கு இல்லைன்னா யார் எப்ப கெட்டு போவாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. என் பிள்ளை படிக்க வச்சுட்டேன் அவ்வளவுதான், வேலை வாங்கி கொடுத்துட்டேன் அவ்வளவுதான், அவனுக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டேன். இல்லை, கர்த்தரால போதிக்கப்படலைன்னா எத்தனை வயசுல எப்ப வேணாலும் அவன் இடற முடியும். ஒரு தாய் இருக்கிறா. அந்த தாய் வாழுகிறது அடிமைத்தனத்துல. எப்ப அடிமைத்தனம், பரம்பரை பரம்பரையா அவங்க அடிமைகளுக்கு அடிமை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது, நான் சொல்லும் போதே உங்களுக்கு அது யாருன்னு தெரியும். எல்லா பெண்மணிகளும் வயிற்றுல, ஆண்கள் கூட பரவாயில்ல, பெண்களுக்கு தான் ரொம்ப எனக்கு பையன் பிறக்கணும். எல்லாரும் பையன் பிறந்துட்டா பையனுக்கு பொண்ணு எங்க போறது? பையன் பிறக்கணும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பையன், பிறந்த பிறகு பையன். ஆனால் ஒரு காலகட்டம் எல்லா கலாச்சாரத்துலையும் இருந்துச்சு அது. உலகம் ஆரம்பிச்சதுலேருந்து யூத கலாச்சாரத்தில் எல்லா கலாச்சாரத்துலையும் பையன் பெரிய ஸ்பெஷல் அப்படி இருந்துச்சு. ஆனால் ஒரு காலகட்டம் எனக்கு பையனே வேணாம், பையன் பிறந்தா ராஜா வெட்டி நைல் நதியில போட்டுருவான், பொம்பளை பிள்ளையா இருந்தா அது உயிரோட வாச்சிருக்குமே அப்படின்னு பெண்கள் எல்லாம் பெண் குழந்தைக்காக தவம் இருந்த காலம் ஒன்று உண்டு. எந்த காலம்? மோசேயினுடைய காலம். அப்போ ஒரு அம்மா இருக்கிறாங்க. மோசேயினுடைய அம்மா பேர் என்னது? யோகபேத். அவங்களும் அப்படிதான் ஜெபம் பண்ணியிருப்பாங்க. ஒரு பொண்ணு குழந்தையா இருந்தா நல்லா இருக்கும், பொண்ணு குழந்தையா நல்லா இருக்கும், பிறக்கும் போது பிறக்கும் போது பிறந்தா ரிவீல் பையன். அட கஷ்ட காலமே, நான் இவ்வளோ நேரம் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போச்சே. இல்லை, ஏன் ஜெபம் ஒரு நாள் தரையில போவதில்லை. அந்த பிள்ளைய குறிச்சு அந்த தாய்க்கு ஒரு தரிசனம். என்ன தரிசனம்? எல்லாரும் பாவம் பார்த்து மருத்துவச்சிகள் எல்லாம் காப்பாற்றி விட்டுட்டாங்க. இந்த அம்மா ஒரு ஸ்கெட்ச் போடுறாங்க. தண்ணி காத்து இந்த திசையில அடிக்குது, தண்ணி ஆற்றுல காத்தடிக்கிற திசையில இப்படி போகுது. இந்த இடத்துல ராஜாத்தி வந்து குளிப்பா. நான் ஒரு பெட்டியில கீழ் எதுக்கு பூசுறாங்க? தண்ணி உள்ள வரக்கூடாதுல்ல, கீழே பூசி ஒரு துணியை போட்டு அந்த குழந்தைய அதுக்குள்ள வச்சு பெட்டியை வச்சேன்னா தண்ணியில வச்சா அது எந்த திசையில போகும் சொல்ல முடியுமா? நான் சொன்னதெல்லாம் செய்ய மாட்டேன்னா எங்க அம்மா சொல்லுவாங்க, நீ சொல்றியா போய் தண்ணியில எழுதுறேன் அப்படின்னு. என்ன அர்த்தம்? நிலையே இல்லை. ஆனா இவங்க ஒரு கெஸ் பண்றாங்க, உங்களுக்குள்ள ஒரு தரிசனம், ஒரு ஸ்கெட்ச் போடுறாங்க, இப்படிதான் போகும். அதை ராஜாத்தி கண்ணுல மாட்டோம். அவளும் ஒரு பொம்பளை புள்ள, அவளும் வந்து ஒரு குழந்தைய பார்த்தா அவளுக்கு தாய்மை உணர்வு வரும், கண்டிப்பா அவ கொல்ல மாட்டான். இந்த குழந்தை என் கையில இல்லைன்னா கூட அது வந்து உயிரோட அந்த அரண்மனையில வாழும்.
அழகா ஒரு ஸ்கெட்ச் போட்டு எக்ஸிக்யூட் பண்றாங்க. பர்ஃபெக்டா நடக்குது. நடக்குதா? எங்க இன்ஜினியரிங் படிச்சாங்க? ஒண்ணுமே இல்லை. பெற்றவளுக்கு அந்த புள்ள மேல ஒரு தரிசனம். எப்படியும் அந்த புள்ள சாகாது, இந்த புள்ள எப்படியும் எல்லா குழந்தைங்க மாதிரி நைல் நதியில வெட்டி என் பிள்ளைய போட மாட்டாங்க. இவன் ரட்சகனாய் நியாயாதிபதியாய் அடிமைத்தனத்துல இருக்கிற என்னுடைய ஜனங்களுடைய நுகத்தடியை முறித்து விடுதலை வாழ்வைக்கு அவர்களை அழைத்து கொண்டு வருவான்னு மனசுக்குள்ள அவியாத அக்கினியா அந்த அம்மா இருதயத்துல ஒரு நெருப்பு எரியுது. அதுதான் இவங்களை இப்படி பிளான் பண்ண வைக்குது. பிளானும் பண்ணிட்டாங்க, கரெக்டா நடந்துருச்சு. அக்காவும் அம்மாவுக்கு தப்பாம இருக்கிறா. என்ன பண்றா? அந்த அம்மா ராஜாத்தி கிட்டேயே போய் இந்த பிள்ளைக்கு பால் கொடுக்க நான் ஒரு அம்மாவை கூட்டிட்டு வரட்டா? அம்மா குட்டி எட்டு, அம்மா எட்டு அடி பாஜா, குட்டி பதினாறு அடி பாயுது. ஆ சரி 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 சரி, அந்த அம்மாவையே கூட்டிட்டு வராங்க. யாரு பிள்ளைக்கு யாரு பால் கொடுக்கணும்? அவங்க பெத்த பிள்ளைக்கு அவங்களே பால் கொடுக்க. அப்பா யா கரும்பு தின்ன கூலியா யாருக்கு கிடைக்க இப்படி ஒரு பாக்கியம்? ராஜாத்தி சொல்லுகிறாள், இந்த பிள்ளையை எனக்காக வளர்த்துடு, நான் உனக்கு என் பிள்ளைய வளர்க்க எனக்கு சம்பளம் கரும்பு தின்றதுக்கு எனக்கே கூலி கொடுக்குறியா? அடிச்சுதுரா ஜாக்பாட், யாருக்கு கிடைக்கும்? ஜம்முன்னு உக்காந்து யூத பெண்மணிகள், நான் சொல்லியிருக்கிறேன், அஞ்சு வயசு வரைக்கும் பால் கொடுப்பாங்க. பால் கொடுக்கும்போது தோரா, ஆதியாகம, யாத்திரையாகம, லேவியராகம, எண்ணாகம, உபாகமம் மொத்தத்தையும் மனப்பாடமா அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. இவன் சும்மாவா பால் கொடுத்துருப்பா? மொத்தத்தையும் சொல்லி கொடுத்துட்டா. அவன் வளர்ந்தது எகிப்தின் அரண்மனையில, ஆனா அவனுக்கு ஊட்டப்பட்ட பால் யெகோவா தேவனுடைய உபதேசங்களும் ஞான அந்த உபதேசங்களால நிரப்பப்பட்டு தரிசனத்தோட. நீ எங்க வேணா இருக்கலாம் ராஜா, என்ன வேணா தொழில்நுட்பம் வரட்டும், என்ன வேணா பிளாக் மேஜிக் பண்ற பிள்ளைங்க மத்தியில இருக்கட்டும், நீ அதுக்கு உள்ள நீ போக மாட்ட. உன்னை நான் ஆண்டவர் அழைச்ச நோக்கமே வேற. அல்லேலூயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி அந்த தரிசனத்துக்குள்ள அந்த பிள்ளைய நடத்துறாங்க. நமக்குள்ள பிள்ளை ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். அடிக்கடி சொல்லுவேன், பயாலஜிக்கல் பேரண்ட்டு நான் தான், ஆனால் பிள்ளை என்னோடது கிடையாது. நான் சோறு போடணும், நல்ல ஆண்டவரை கொடுக்கணும். எல்லாரும் சொல்லுங்க, நல்ல ஆண்டவரை கொடுக்கணும். ஆண்டவரை காமிச்சிட்டேனா நல்ல படிப்பு கண்டிப்பாக கொடுப்பீங்க, நல்ல சாப்பாடு கண்டிப்பாக கொடுப்பீங்க, நல்லொழுப்பம் கண்டிப்பாக கொடுப்போம். அதுக்கு முன்னாடி என் பிள்ளை நல்ல ஆண்டவரால் போதிக்கப்பட்டு அவரை அறிகிற அறிவின் மேன்மையில வளரணும். இல்லைனா நான் கொடுத்த படிப்பு, ஒழுக்கம், பணம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாமே வேஸ்ட். ஆண்டவரை முதல்ல என் பிள்ளைக்கு நான் காண்பிக்கணும். இந்த தரிசனம் நம்ம பெற்றோருக்குள்ள வேணும். தரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். நான் சொன்னேன், எல்லாருக்கும் தரிசனம் ஒரு லவ் பண்றதா தான் இருக்குது இன்னைக்கு பிள்ளைகளுக்கு.
பயங்கரமான ஒரு பராக்கிரமசாலி. ஒரு கோட்டையினுடைய கதவையே பேர்த்து தோள் மேல வச்சுன்னு போயிடுவாராம். தலைமுடி சவரகனால் கத்தி அவன் தலையில படவே இல்லை. அவருடைய பிறப்பு விசேஷம், வளர்ப்பு விசேஷம், நம்ம நார்மலா இருக்கிற மாதிரியே இல்லை. ஒரு தாடை எலும்பு எடுத்து நானூறு பேரை குத்தி போடுவார். யார் அவரு? அவ்வளோ பலம், புஜபல பராக்கிரமசாலிக்கும் இந்த ஒரே ஒன்று தான் இருந்துச்சு. எங்கே போனாலும் ஸ்திரியை கண்டு ஸ்திரியை கண்டு ஸ்திரியை கண்டு, ஸ்திரீ தான் எல்லா பக்கமும் இருக்கே. சில நேரத்தில் தரிசன கண்கள் குருடாக்கப்பட்டு மாயையாக்கப்பட்ட பிம்பங்கள் கண்களுக்கு முன்பாக தோன்றுவது உண்டு. அவங்க அம்மா அப்பா பரிசுத்தமானவங்க தானே, ஏன் இந்த பிள்ளைக்குள்ள தரிசனம் இல்லாமல் போயிடுச்சு? நான் பரிசுத்தமாக இருக்கிறதுனால என் பிள்ளை பரிசுத்தமாக இருக்க மாட்டான். நான் ஆண்டவரை தேடுறதுனால என் பிள்ளை தேடித்தான் ஆகணும்னு இல்லை. அது அவனுக்கு அருளப்பட்டது. அவனுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு வேற. கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறக்கிறதுனால என் பிள்ளை கிறிஸ்தவனே கிடையாது. அவன் ஆண்டவரை தனியா தேடணும். அவனுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு அது தனிப்பட்ட வாழ்க்கை. அது வேணும்னா நான் ஜெபிச்சு தான் ஆகணும். என் பிள்ளை உமக்குள்ள வளரணும் ஆண்டவரே, என் பிள்ளைக்குள்ள ஒரு தரிசனம் வேணும். எல்லார மாதிரி கல்யாணம் பண்ணேன், எல்லார மாதிரி சம்பாரிச்சேன், அது இல்லைப்பா. உங்க ராஜ்யத்துக்குன்னு ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து உமக்காக வாழணும். அப்படி ஏதாவது ஒரு தாகம் அவனுக்குள்ள வச்சிருங்கன்னு இன்னைக்கு நான் பண்ற ஜெபம் அவன் ஆயுசையும் பாதுகாக்கணும். நம்புறோமா? எல்லாம் எழுந்து நிற்கலாமா? முடிஞ்சவங்க எல்லாம் எழுந்து நின்று அப்பாட்ட கேட்க போறோம். எனக்கு வேற ஆசை இல்லைப்பா, உங்க என் புள்ள உம்மோட நடக்கணும். எனக்கு முதல் தரிசனம் அதுதான். எல்லாமே செகண்டரி தான் ஆண்டவரே. எல்லா உலகத்து புள்ள மாதிரி லவ் பண்ணுறதும் சேட் பண்ணுறதும் ஊரை சுத்துறதும் அது அவங்களுடைய ஃபேண்டசியாக இருந்துட வேண்டாம். உலகத்து பிள்ளைகளை விட ஒரு மேன்மையான ராஜ்ய பணி அவங்க தலைமையில இருக்குப்பா. வேறொரு ஆசை இல்லை ஏச ராஜா உம்மை தவிர. அந்த வார்த்தையை சொல்லி என் பிள்ளைய பத்தி கூட எனக்கு எல்லா ஆசையை விட மேலான ஆசை அவன் உங்களோட நடக்கணும்னு சொல்லுவோமா? வேறொரு ஆசை இல்லை இயேசு ராஜா உம்மை தவிர, உம்மை தவிர சொல்லலாமா? வேறொரு ஆசை இல்லை இயேசு ராஜா உம்மை தவிர, உம்மை தவிர எல்லாம் இருதயத்துல கை வச்சுக்கலாம். உங்க பிள்ளைங்க, உங்க சொந்த பிள்ளைங்க, சொந்தக்கார பிள்ளைங்க, எல்லா குழந்தைகளையும் ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்து இன்னைக்கு நான் பண்ற ஜெபம் ஆயுசுக்கும் அவனுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமா இருக்கட்டும்பா. அவனுக்குள்ள அவன் இந்த பூமியில வந்ததற்கான ஒரு தரிசனத்தை நீங்க விதைங்கப்பா. உலகத்து பிள்ளைகளை போல அல்லப்பா, அவனுக்கு என்ன தரிசனம் விசேஷித்த விதமாய் வைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு நாளும் அவியாத அக்கினியாய் அவன் இருதயத்துல எரிந்து கொண்டே இருக்கட்டும். பாலை நிலத்தில் கிடந்தே தேடி கண்டுபிடித்தீர், கண்ணின் மணி போல காத்து கொண்டீர், கழுகு போல் சுமக்கின்றீர். நன்றி நன்றி ராஜா, நன்றி இயேசு ராஜா. வேறொரு ஆசை இல்லை இயேசு ராஜா, உம்மை தவிர, உம்மை தவிர வேறொரு ஆசை இல்லை இயேசு ராஜா. என் புள்ள எப்படியாவது உங்களை அறிஞ்சு கொள்ளணும் ஆண்டவரே, தடவியாகிலும் உம்மை பற்றி கொள்ளணும் ஆண்டவரே. ராஜா ராஜா எல்லாம் சொல்லுங்க, என் புள்ள உங்களை அறியணும் ஆண்டவரே, என் புள்ள உங்களை அறிந்து கொள்ளணும் ஆண்டவரே. அவன் வாழ்க்கையினுடைய தரிசனம் நீங்களாகணும் ஆண்டவரே. உங்க சித்தத்தை அவன் நிரப்பணும், அறிந்து அதன்படி நடக்கணுமே. சமுதாயத்துல உயர்ந்தவனா மாத்திரம் அல்லப்பா, உமது ஆலயத்தை அலங்கரிக்கிற மூப்பனாய், உமது ராஜ்யத்தின் பணியை சிரமேற்கொண்ட மகனா எங்க புள்ள மாறணும் ஆண்டவரே. தரிசனங்கள் குறித்த காலத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிறது, அவைகள் பொய் சொல்வதில்லையே. அவங்களுடைய சிரசின் மேல அந்த தரிசனங்கள் வைக்கப்படுவதாக. இன்றைய நாளிலே அந்த தரிசனங்கள் உம்முடைய நாமத்தில் முத்தரிக்கப்படுவதாக ராஜா. ஒருவராலும் அழிக்க முடியாதது, உலக ஆசைகளால அழிக்க முடியாதது, சுயத்தினால அழிக்க முடியாதது, உலக மனிதர்களால அழிக்க முடியாதது, உலகத்தின் ஆசைகளால அழிக்க முடியாதபடி தரிசனங்கள் உம்முடைய நாமத்தில் முத்தரிக்கப்படுவதாக, அவர்களுடைய சிரசின் மேல முத்தரிக்கப்படுவதாக, இருதயமாகிய பலகையில எழுதப்படுவதாக. ஆம் என்றும் ஆமென் என்றும் உமது நாமத்தில் அவைகள் முத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அவைகளை நாங்கள் முத்தரிக்கிறோம், முத்தரிக்கிறோம், முத்தரிக்கிறோம். உம்மை தவிர, உம்மை தவிர வேறொரு ஆசை இல்லை. இயேசு ராஜா, இயேசு ராஜா, உம்மை தவிர, உம்மை தவிர. ஆமாண்டவரே, எங்க பிள்ளைங்க தரிசனம், வாழ்க்கையை குறிச்ச ஒரு தரிசனம் அவங்களுக்கு வேணும் ஆண்டவரே. எல்லாரும் படிக்கிற படிப்பு, எல்லாரும் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் இல்லப்பா. அவர்கள் பரலோகத்துக்குரியவர்கள், தேவராஜ்யத்துக்குரியவர்கள், தலைவர்களுக்கு தலைவனா வாழ வேண்டியவர்கள், உமது வாயாய் வாழ வேண்டியவர்கள், உமது இருதயத்தை நிரப்புகிற, உமது சித்தத்தினால தங்க இருதயத்தை நிரப்புகிறவர்களாய் வாழ அழைக்கப்பட்டவர்கள் என்ற தரிசனத்தை அவங்க இருதயத்துல நீங்க வைக்கணும் ஐயா, வைக்கணும் ஐயா, வைக்கணும் ஐயா. கிருபை தாங்கட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.